அனைத்து ஆத்மாக்களுக்கும் எனது அன்பு கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இன்று சிவனாற்றுப்படையில் மனிதனுடைய சிந்தனை தொடர்பாக என்னளவில் அறிந்த கருத்தினை எங்களுடைய சிவசிந்தையின் அடிப்படையில் கூறலாம் என்று எண்ணுகிறேன். அதன் அடிப்படையில் சிவனுடைய பிரதான கருத்து என்னவென்றால், இந்த உலகத்தில் சரியாக இயங்குவதற்கு, இந்த உலகத்தை சரியாக வழிநடத்துவதற்காக நீங்கள் எண்ணப்பட வேண்டியது என்னை என்று சொல்லப்படுவதாகும். அதாவது நாம் இறைவனுடைய நினைவில் அதிகமாக இருக்கப்படும் பொழுது நாம் இந்த வையகத்தில் சரியாக வழிநடத்தப்படுகின்றோம். அதுதான் கூறுவார்கள், நீங்கள் செல்லுகின்ற பாதை எதுவாக இருந்தாலும் அந்த பாதையானது காட்டப்படும் வழிகாட்டல் குருவானவர் சரியாக இருந்தால் நீ செல்லும் பாதை சரியானதே. இந்த வையகத்தில் மனிதனுடைய சிந்தனை எவ்வாறு காணப்படுகிறது என்று ஆழமாக யோசிக்கப்படும் பொழுது, இந்த வையகமானது பல்வேறுபட்ட கலை நிலைகளை கொண்ட கல்வி திட்டங்கள் ஆரம்பிக்கப்பட்ட வண்ணம் காணப்படுகிறது. இந்த கல்வி திட்டங்கள் எல்லாம் எதனை உருவாக்குகிறது என்றால், சிறந்த மனிதர்கள் என்று தன்னைத்தானே செதுக்கிக் கொண்டு தன்னைத்தானே பிறரொரு மனிதராக மாற்றிக்கொண்டு வாழப்படக்கூடிய மனிதர்களை அதிகமாக பறைசாற்றுகின்றது. குறிப்பாக இன்று ஒரு நபர் வைத்தியராக காணப்படுகின்றார், அல்லது சட்டத்திறனியாக காணப்படுகின்றார், அல்லது மிகப்பெரிய ஒரு ஆசிரியராக அல்லது அறிஞராக அல்லது இந்த பிரபஞ்சத்தில் சிறந்தவராக காணப்படுகிறார் என்று கூறப்படுகிறது என்றால் அவர் தன்னை மாற்றிக்கொள்ளுகின்றார். அதாவது அவர் பிறருக்காக வாழப்படக்கூடியவராக இருப்பதன் காரணமாகவே அவர் அவ்வாறு வாழுகிறார். உண்மையில் அவ்வாறான ஒரு கல்வி நிலைப்பாடானது உண்மையில் இயற்கையில் இல்லாதது நன்றே. ஏனென்றால் சாதாரணமாக இருக்கப்படக்கூடிய ஒரு ரோஜாவை எடுத்துக்கொண்டால் அது தாமரையாக முயற்சி இருந்து முயற்சி செய்திருக்கும், அல்லது ஒரு தாமரையானது அல்லியாக மாற முயற்சி செய்திருக்கும், அல்லது அல்லியானது ஒரு ரோஜாவாக மாற தயாராக இருந்திருக்கும். எனவே மனிதன் இந்த வையகத்தில் எதனை கற்றுக்கொண்டு என்ன நிலையில் காணப்படுகிறான் என்று ஆழமாக சிந்திக்கப்படும் பொழுது, ஒரு மனிதர் இன்னொரு மனிதராக மாற்றமடைவதற்கு அல்லது ஒரு மனிதர் இன்னொரு மனிதராக மாறுவதற்கே மாபெரும் தனது சக்தியை இழந்து அதன் அடிப்படையில் செயற்படுகிறார். எனவே தனது சுயமான ஆத்ம நிலையில் காணப்படக்கூடிய சுதந்திரத்தை அவர் இழந்து விட்டார். எனவே ஆத்மா என்பது அன்பின் நிலையானது, சுதந்திரமானது, தூய்மையானது, சக்தி நிறைந்தது என நாம் கூறிக்கொண்டிருக்கிறோம். ஆனால் ஒவ்வொரு ஆத்மாவும் அது தனது சுதந்திரத்தை விட்டுவிட்டு அது வேறொரு பண்பினை வேறொரு அடித்தளத்தை எடுத்துக்கொண்டு அதன் அடிச்சுவடில் செல்லப்படும் பொழுது மனிதனுடைய சிந்தனை எவ்வாறு காணப்படுகிறது என்றால் இறைவனை நினைப்பதாக இல்லை. அதன் காரணமாகவே இன்று உலகத்தில் பல்வேறுபட்ட மனிதர்கள் பல்வேறுபட்டு தலைவர்களை உருவாக்கியிருக்கிறார்கள். அந்த தலைவர்களுக்கு கட்டாயமாக இந்த வையகத்தில் நோபல் பரிசென்று மாபெரும் பரிசுகளும் மாபெரும் பொன் ஆடைகளும் போர்த்த வேண்டியது காலத்தின் கட்டாயமாக இருக்கிறது. உண்மையில் ஒரு மரத்தை பார்த்து யாரும் இந்த மரம் ஒரு ஞானியானது அல்லது இந்த மரமானது நோபல் பரிசுக்கு தகுதியானது, இந்த மரமானது பல்கலைக்கழகத்திலே சிறந்த மரம் அல்லது இந்த மரமானது சாதாரணமான மரம் என்று எந்த மரத்தையும் நாம் கூறுவதாக இல்லை. காரணம், இயற்கை தனது விருப்பத்தின்படி வாழுகின்றது. மனிதன் தான் விருப்பத்தின்படி வாழ விரும்பாததன் காரணமாகவே மிகப்பெரிய ஒரு தலைமைத்துவத்தை உருவாக்கிவிட்டு அதன் கீழ் அடிமையாக வாழ பழகுகிறான். உலகத்தில் மிக வித்தியாசமாக இருக்கப்படக்கூடியவர்கள் பலர். அதில் குறிப்பாக ஆசாரியார் ரஜினி சொல்லுவது போன்று, யாராவது அவரிடம் ஒரு வினா கேட்டால் அந்த வினாவுக்கு பதிலளித்தால் அவன் அதி அதிக பிரசங்கி என்றும், பதில் அளிக்காவிட்டால் அடி முட்டாள் என்றும் கூறுவார்களாம். எனவே அவருடைய தந்தையிடம் ஏன் நீ அமைதியாக இருக்கிறார் என்றால் நான் ஏன் அமைதியாக இருக்கக்கூடாதா என்று கேட்கப்படுகின்ற நபருக்கு மாற்றி ஒரு வினாவை அமைப்பாராம். அவ்வாறு காணப்படக்கூடிய மனிதர்கள் அபூர்வம். எனவே அங்கு சொல்லப்படுவது என்னவென்றால், மனிதனிடம் சில வினாக்கள் கேட்கப்படும் பொழுது சில மனிதர்கள் புறக்கணிக்கப்படுகின்றார்கள். மனிதர்கள் புறக்கணிக்கப்படும் பொழுது மட்டுமே அவர்கள் தங்களுடைய தனித்துவத்தை இழந்ததாக ஊர் மக்கள், உலக மக்கள் கூறலாம். தனித்துவத்தை இழக்கப்படும் பொழுது அவர்களை யாரும் கண்டு கொள்வதாக இல்லை. அவ்வாறு இருக்கப்படும் பொழுது மட்டுமே ஒரு மனிதன் தனி ஒரு சுதந்திரமாக வாழுகின்றான். எனவே இந்த வையகத்தில் இனி வரப்படக்கூடிய கல்வி அம்சம் எல்லாம் எதனை கூறப்பட கூறப்பட வேண்டும் என்றால், பழைய பல்லவிகள் என்று சொல்லப்படக்கூடிய வரலாறுகளை பேசிக்கொண்டு இருப்பதை விட புதிய வரலாறை படைக்க வேண்டும். அதாவது ஒரு மனிதன் சிரிக்கப்படும் பொழுது இறந்த காலத்தில் சிரிப்பதில்லை, அவன் எதிர்காலத்தில் சிரிப்பதும் இல்லை, அவன் நிகழ்காலத்தை முழுமையாக சிரிக்கிறான். எனவே முழுமையாக நிகழ்காலத்தில் வாழப்படக்கூடிய மனிதர்கள் உண்மையான ஆன்மீகவாதியாக மாறுவார்கள். அவர்கள்தான் அந்த ஆத்ம நிலையில் நின்று ஜொலிப்பார்கள். அதற்காகவே எதிர்காலத்தில் அவர்கள் அன்பின் அடிப்படையில் கற்கப்படக்கூடியவர்களாகவும் உலகத்தின் கல்வி முறையினுடைய சிந்தனை காணப்பட வேண்டும். எனவே மனிதன் இன்று எவ்வாறான சிந்தனையில் இருக்கிறான் என்று யோசிக்கப்படும் பொழுது அவன் ஒரு அறிவு பொருளாதார ரீதியாகவே காணப்படக்கூடியவனாக இருக்கிறான். எந்த அறிவை வளர்த்து கொண்டால் பொருளாதாரத்தின் அடிப்படையில் வாழலாம் என்று, அதற்கு அப்பால் பட்டு அவன் யோசிக்கப்பட வேண்டியது எது என்றால், அன்பின் கலையை முதலில் கற்றுக்கொள்ள வேண்டும். அப்பொழுது தான் அவனுடைய நிலை, அதாவது இன்றைய மனிதனுடைய நிலை மிக சிறப்பாக காணப்பட வேண்டும். அந்த நிலையானது எதிர்காலத்துக்கு தியான கலையை கற்றுத்தரப்பட வேண்டியதாக இருக்கப்பட வேண்டும். அவ்வாறு ஒரு தியான கலையை கற்றுக்கொள்ளப்படக்கூடியவன் தான் இறுதியாக மகிழ்வாக காணப்படுவான். எனவே அடுத்ததாக அவன் இறுதியில் மகிழ்வின் சந்தோஷத்தின் அடிப்படையில் இறக்கப்படக்கூடியவனாக காணப்பட வேண்டும். அவ்வாறு காணப்பட்டால் மட்டுமே அவன் உலகத்தில் மிகப்பெரிய ஒரு சாதனையாளன் என்று சொல்லப்படக்கூடிய தனித்துவமான சுதந்திரமான சாதனையாளனாக காணப்படுவான். எனவே இன்றைய காலத்தில் மனிதனானவன் பிறருக்காக வாழாமல், பொருளாதாரத்துக்காக வாழாமல், தனது வாழ்வின் அம அம்சங்கள், தனது வாழ்வின் அபிவிருத்தி என்று சொல்லப்படக்கூடிய விடயங்களாக தன்னை பிறராக கருதி கொண்டு வாழப்படாமல், தன்னுடைய ஆத்மாவை சுதந்திரமாகவும் தன்னுடைய ஆத்மாவை அடுத்தவர்களுக்காக அடிமைப்படுத்தாமல் தான் விருப்பத்தின்படி நிகழ்காலத்தில் வாழப்படக்கூடிய மனிதன்தான் உலகத்தில் சிறந்தவனாக காணப்படுவான். அவன்தான் பூரணத்துவம் பெற்ற ஒரு முழு மனிதன் என்று அழைக்கப்படுகிறான். இல்லையென்றால் இவ்வாறு இந்த வையகத்தில் மிகப்பெரிய ஒரு ஹிட்லரும் மிகப்பெரிய ஒரு இடியமீனும் தோன்றியிருக்க முடியாது தலைவர்களாக. எனவே ஒவ்வொரு காலத்திலும் வாழப்படக்கூடிய மனிதர்களுக்கு ஒவ்வொரு அடிமைகள் தேவைப்பட வேண்டும் என்பதன் நிமித்தமே இன்று அறிவு ரீதியான சிந்தனையில் மனிதன் நுழைந்து நுழைந்து அந்த அறிவில் பலவீனப்படுத்தப்பட்டவனே உலகத்தில் தாழப்பட்டவனாக காணப்படுகின்றான். அந்த அறிவில் உயர்ந்தவனாக காணப்படக்கூடியவன் தலைவனாக போற்றப்படுகிறான். எனவே இந்த உலகத்தில் தலைவனும் அல்ல, தாழ்ந்தவனும் அல்ல, அனைவரும் ஆத்மாக்கள். ஆத்மாக்களுடைய நிலைப்பாடானது சுதந்திரமானது. எனவே சுதந்திரமாக இருந்து எதிர்காலத்து அன்புக்காக, எதிர்காலத்து சந்தோஷ சந்தோஷமாக வாழ்ந்து எதிர்காலத்தில் சாவு ஒன்று என்று இருக்கின்றது, அதனை எண்ணி அந்த சாவானது சந்தோஷமாக சாகப்படக்கூடிய மனிதனே உலகத்தில் உயர்ந்த சிந்தனை கொண்ட மனிதன் என கூறிக்கொண்டு இந்த காணொலியை முதல் முதல் பார்த்து கொண்டு இருப்பவர்கள் இதனை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். உங்களுடைய சக ஆத்மாக்களுக்கு இதனை வழங்கி நீங்களும் ஒரு ஆத்ம சிந்தனையில் வளரப்படக்கூடிய தற்கால சிந்தனையாளன் என்ற அடிப்படையில் நீங்களும் இந்த சிவனாற்று படையை பின்பற்றுவீர்கள் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.